ஆமா ஆமா நேர் தகவல்.
அந்த பக்கம் போகிறோம்.
இல்ல, அது ஆடினாடி எப்படி கட்டினாலும் ஆடத்தஞ்சு
அரசு நிர்வாகம் சரியா செயல்படுகிற குற்றச்சாட்டுல தான் நாம உருவாக்கிருக்கோம். இதுல ஏதாவது எங்களுக்கு வந்து இந்த மாற்று கருத்து எங்களுக்கு இல்லைங்க. கால்நடை பராமரிப்பு வந்து அதிகாரிகள் ஏன் வரல, ஏன் வந்து இந்த விசாரணை பார்க்கல, இல்ல வருவாய்த்துறை அதிகாரிகள் இந்த பாஞ்சல் நாங்க தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம், எல்லா சமூக ஊடகங்களையும் பதிவு பண்ணிட்டே இருக்கிறோம். வருவாய்த்துறை அதிகாரிகளும் ஒரு உத்தரவு போட்டு கால்நடை பராமரிப்புல விவசாயிகளுக்கு இத்தனை பிரச்சனை வருது இருக்கு, தமிழ்நாடு முழுக்க நாலஞ்சு மாவட்டங்கள் இந்த பிரச்சனை இருக்கு, இதை போய் நீங்க பார்த்துட்டு ஒரு சர்வே கொடுங்கன்னு அவங்களுக்கு சொல்லவே இல்லை. இதுல இருக்கிற முக்கிய விஷயம் வந்து விவசாயி ஒருவன் பாதிக்கப்படுறேன் அப்படின்னா அரசு நிர்வாகம் சரியான ஒரு விசாரணைக்கு வர்றதில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை நான் முன்வைக்கிறேன்.
போட்டீங்கன்னா அறுபத்தி ரெண்டு ரூபா செலவாகும். இதை யாரும் மறுக்கவே முடியாது. இதுக்கு கம்மியா உற்பத்தி பண்ண முடியும்னு யாருனாலே சொல்ல முடியாது. தீவனம் வாங்க நாம என்னன்னா நம்ம காட்டுக்குள்ள தீவ தட்டை போடுறோம், அதை அறுத்து போடுறோம், அது கணக்கில் இல்லை. ஆனா அது காசு தானே, காசு கொடுத்து வாங்கி போட்டு பார்த்தோம்னா தெரியும் அதெல்லாம். அதனால நம்ம இப்போ ஊத்துறதே நட்டத்துக்கு தான் ஊத்திட்டு இருக்கோம். இதுலயும் இந்த மாதிரியான பாதிப்பு வந்தா இந்த ஈத்தையே போச்சுக்கலாம், கரை ஊற போச்சு. அதனால இதை தொடர்ந்து நம்ம உண்ணாவிரதம் இருந்து அந்த கம்பெனியிலிருந்து ஒரு இழப்பீடு வாங்கணும், அந்த நிறுவனத்தின் மேல நடவடிக்கை எடுக்கணும். இது என்ன கலப்படம்? அதனால கலப்படத்துக்கு உண்டான நடவடிக்கை அந்த நிறுவனத்துக்கு எடுத்தா மட்டும்தான் மற்ற நிறுவனங்கள் வந்து சரியான செயல்படுவாங்க.
சார் பார்த்தீங்கன்னா நாங்கள் கிரிஷி மாட்டு தீவனத்தை வந்து பதிமூணாந்தேதி வெளிவந்த மாட்டு தீவனத்தை வந்து எடுத்து மாட்டுகளுக்கு கொடுத்தோம். அதிலிருந்து மாடு சரியாக தீவனம் எடுக்கலை, தண்ணி குடிக்கல, வயிற்றுப்போக்கு, பால் சுரக்கிறது நின்றுச்சு. டாக்டரை வச்சு நாங்கள் வைத்தியம் பண்ணிகிட்ருக்குறோம். கம்பெனிக்காரங்கிட்ட நாங்கள் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க வந்து ஒரு நாள் வந்து பார்த்துட்டு மா மாத்திரையை மட்டும் கொடுத்துட்டு சரியாயிருமான்னு சொல்லிட்டு போனாங்க. வேறு எந்த நடவடிக்கையும் எடுக்கலைங்க. எங்களுக்கு மாடுகள்லாம் ரொம்ப பாதிப்பு அடைஞ்சிருச்சு. பால் கறவை நின்றுச்சு. நாங்கள் இன்னும் வைத்தியம் பண்ணிகிட்ருக்குறோம். மாடு இன்னுமே வயிற்றால போகுது. மாடு நல்லாவே தீவனம் எடுக்க மாட்டேங்குதுங்க. ரொம்ப டல்லாகிருச்சு. இந்த ஈத்து கறவை போயிடுச்சுங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம். சரி.
ஹைவேலயே வந்து பஞ்சு ரோடு.
ஒட்டன்சத்திரம் வட்டம் பொருளூர் கிராமம் பாய் வலசு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு எட்டு வருஷ காலமாக நாங்கள் இந்த கிரிஷி மாட்டு தீவனம் தீவனம் தான் யூஸ் பண்ணிகிட்டு வர்றோம். போன வாரம் மாதம் வந்து பதினாலு பதிமூணுல வந்த உரத்தில் கெமிக்கலோ ஏதோ என்னவோ வந்து மாடுகள்லாம் வயிறு பொருமல், வயிற்று கழிச்சல், வயிறு உப்புசமாகி மாடு பறவையும் குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது லிட்டரு பத்து லிட்டரு கறந்த மாடெல்லாம் இப்போ நாலு லிட்டரு மூணு லிட்டருக்கு வந்துருச்சு. தொடர்ந்து வ வைத்தியம் பண்ணி மாத்திரை போட்டு டாக்டர் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க இது வரைக்கும்.
தினம் திண்டுக்கல் மாவட்டம் பொருளூர் கிராமத்தில் வந்து கிரிஷி மாட்டு தீவனத்தை பயன்படுத்திய விவசாயிகள் உண்ணாவிரதம் இருந்து வர்றாங்க. இந்த கிரிஷி மாட்டு தீவனம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த வாரத்தில் பிரச்சனையாக இருக்குதுங்க. எங்கெங்கன்னா ஈரோடு, சேலம் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம்னு எல்லா பக்கமும் அந்த அன்னைக்கு போன மூட்டை எல்லாம் எங்கெங்கே போயிருக்குதோ அங்கே எல்லா பக்கமும் பாதிச்சிருக்குது. மாடுகள்லாம் வந்து வயிறு உப்பி இருக்குதுங்க, ரத்த கழிச்சலாக போயிட்டுருக்குது, வயிற்றுப்போக்கு இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது. நாங்கள் இதை சமூக வலைதளங்களில் எங்களோட சமூக வலைதளங்களில் பரப்புனதும் எல்லாரும் தொடர்ந்து கூப்பிட்டுட்டு இருக்காங்க, விவசாயிகள்லாம் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இதை எல்லா மாவட்டத்துலையும் இந்த உண்ணாவிரதம் வந்து நாளையிலேருந்து தொடங்க போகிறாங்க. அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குதுங்க. இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசின் கால்நடை பராமரிப்பு துறை வந்து இந்த நிறுவனத்தின் தீவனத்தை ஆய்வு செய்து அந்த நிறுவனத்தின் தீவனங்களை விற்பனை தடை செய்ய வேண்டும். மேலும் நிறுவனத்திடமிருந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உரிய இழப்பீடை வாங்கி தர வேண்டும். அதுவரை எங்களுடைய போராட்டம் தொடரும்.